ஓவர் நைட்டில் ஒபாமா ஆயிடலாம் அப்படின்னு ஒரு வாசகத்தை நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அந்த வாசகத்தில் உங்களுக்கு யாருக்காவது நம்பிக்கை இருக்கா? அண்ட் அந்த வாசகத்தை நிரூபிச்சு காட்டியவங்க தான் பிரியா பிரகாஷ் வாரியார். ஒரு அடார் லவ் அப்படின்னு ஒரு படத்தின் மூலமா ஒரே ஒரு கண்ணடிக்கும் காட்சியில நடிச்சு மொத்த இந்திய ரசிகர்களையும் இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்கல்ல. அண்ட் அந்த ஒரு படத்தின் மூலமா அதிர்ஷ்டம் அடிச்சு இப்போ பாலிவுட், டோலிவுட் இந்த மாதிரி எல்லா மொழியிலுமே நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அண்ட் பிரியா பிரகாஷ் வாரியர் நடிப்புல ஹிந்தியில இப்போ ஒரு படம் ரிலீஸ் ஆக இருக்கு. அண்ட் அந்த படம் என்ன அப்படின்னா, அது மறைந்த முன்னாள் நடிகை ஸ்ரீதேவியோட லைஃப் ஹிஸ்டரியான ஸ்ரீதேவி பங்களா அப்படின்னு ஒரு மூவி தான் இப்போ ரிலீஸ்க்கு ரெடியா இருக்கு. இந்த படத்தோட ட்ரெய்லர் கூட ரிலீஸ் ஆகி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்ததுல ரீசெண்டாக பிரியா வாரியார் எந்த ஃபோட்டோவை அப்லோட் பண்ணாலுமே அவங்களுக்கு வரும் கமெண்ட்ஸில் அதிகபட்சமாக அவங்கள கலாய்க்கிற மாதிரி தான் இருக்கும். இப்படியே போனால் நம்ம சோழியை முடிச்சிடுவாங்க போல அப்படின்னு சொல்லாமல் கொள்ளாமல் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டையே கொஞ்ச நாளைக்கு டெலீட் பண்ணிட்டாங்கன்னா பார்த்துக்கோங்க. இப்போ மறுபடியுமே காட்டக்கூடாததை காட்டி ஒரு சில ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணியிருக்காங்க. நீ என்ன தான் ஃபோட்டோ அப்லோட் பண்ணாலும் நாங்கள் உன்னை கலாய்ச்சிக்கிட்டே தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நெட்டிசன்கள்லாம் சரமாரியாக கலாய்ச்சிட்டு இருக்காங்க.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம Tamil Gossip சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.